இன்று நாம் காண இருப்பது நமது முன்னோர்கள் கூறிய பழமொழிகள், அவற்றின் பயனும் தான். இன்று நாம் நோய் இல்லாத மனிதர்களே இல்லை. அதாவது சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்கின்றார்கள், ஒரு வீரன் என்பவன் தன்னுடைய உடம்பில் விழுப்புண் பட வேண்டும் என்பதுதான். விழுப்புண் படாத நாளெல்லாம் வாழ்நாளில் வீழ்நாள் என்று சொல்லப்பட்டது. அதுபோல தற்போது நாம் எந்த மருத்துவமனைக்கும் செல்லாத நாளெல்லாம் வாழ்நாளில் வாழ்ந்த நாளாக கருதப்படுகிறது. அந்த மருத்துவமனைக்கு செல்லாமல், அதாவது உடல் உபாதைகள் இன்றி நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு முன்னோர்கள் சில பழமொழிகளை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் நாம் அவற்றையெல்லாம் நமது குழந்தைகளுக்கு சொல்லித்தர மறந்துவிட்டோம், மறுத்தும் விட்டோம். இன்று நாம் சுகமாக இருக்கின்றோம் என்றால் நமது பெற்றோர்கள் மற்றும் நமது முன்னோர்கள் நமக்கு கொடுத்த அந்த உணவே மருந்து இன்றும் சிறப்பாக வாழ துணை நிற்கின்றது. அதே போலத்தான் சில பழிமொ பழமொழிகளை இன்று கூறுகின்றேன். ஒன்று, சீரகம் இல்லா உணவு சிறக்காது. அதாவது சீர் அகம், சீர் என்பது சிறப்பாக வாழ்வதற்கு, அகம் உள்ளமும் உடலும் சிறப்பாக வாழ்வதற்கு நமக்கு உடம்புக்கு தேவையான வெப்பத்தை எடுத்துவிட்டு குளிர்ச்சியை தரக்கூடியது அந்த சீரகம். எனவேதான் சீர் அகம் என்று சொல்லப்பட்டது. அது நாம் நாள்தோறும் சற்றேனும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது நமக்கு சிறந்த வாழ்வை தரும் என்பது இந்த பழமொழி நமக்கு உணர்த்துகின்றது. இரண்டாவது, தன் காயம் காக்க வெங்காயம் போதும். காயம் என்பது நமது உடம்பு. இரண்டாவது, இந்த உடம்பு என்பது காயம் இல்லாமல் வாழ்ந்தாலும், காயம் ஏற்பட்டாலும் கூட அந்த வெங்காயம் நமக்கு காயத்தை ஆற்றக்கூடிய ஒரு மருந்து என்று கூறியிருக்கின்றார்கள். அந்த வெங்காயம் என்பது நமக்கு குளிர்ச்சியை மட்டுமல்லாது நமது உடம்பில் இருக்கக்கூடிய புண்களையும் ஆற்றக்கூடிய தன்மை மிகுந்தது. எனவேதான் வெங்காயம் என்று அதற்கு சொல்லப்பட்டது. வெண்காயம் நமக்கு வெளிப்புறமாக இருக்கக்கூடிய காயம் மட்டுமல்லாது உள்காயத்தையும் அது நமக்கு தீர்க்கக்கூடியது. எனவே வெங்காயம் வந்து நமது காயத்தை காக்கக்கூடிய, காயம் என்பது உடம்பு என்றொரு பொருளும் உண்டு. அந்த காயத்தை, அதாவது இயற்கை தந்த இறைவன் வழங்கிய இந்த உடம்பை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றுதான் இந்த பழமொழி நமக்கு உணர்த்துகின்றது. இன்று நாம் கூறுகின்றோம், ஃபாஸ்ட் ஃபுட் என்று சொல்லக்கூடிய துரித உணவை சாப்பிட்டு கொண்டே இருக்கின்றோம். அந்த துரித உணவு சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன என்பது நமக்கு தெரியும். ஆனால் நமது குழந்தைகளுக்கு அந்த அருமை தெரியவில்லை. எனவே இந்த பழமொழியெல்லாம் சொல்லி நீங்கள் ஆரோக்கியமாக பிற்பாடு யாருடைய உதவியும் இல்லாமல் எப்படி முருங்கை உண்டால் வெறுங்கையால் நடக்கலாம் என்பது பழமொழி. முருங்கையினுடைய தன்மை என்ன என்றால், இரத்தத்தை அதிகமாக, இரத்தத்தின் அளவை, அதாவது ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய இரத்தத்தின் அளவை நமக்கு அதிகரிக்கக்கூடியது. மென்மேலும் அந்த பட்டைகளும் நமக்கு பயன் தரக்கூடியது. பூ என்பதும் பயன் தரக்கூடியது. காய் என்பதும் பயன்படுத்தக்கூடியது. இன்று அந்த முருங்கைக்காய், முற்றிய முருங்கை காயினுடைய பிசின் என்பது ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தக்கூடியது மட்டுமல்லாது உலக அளவில் அழகு பொருளுக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றது. மற்றும் சில இயந்திரங்களுக்கும் அது வந்து ஒரு எண்ணெயாக பயன்படுத்தப்படுகின்றது. உலக அளவில் அதற்கு மிகவும் கிராக்கியாக இருக்கின்றது. எனவே அதனை எல்லாம் நாம் உண்டு சிறப்பாக வாழ வேண்டும். நான்காவது, வாழை வாழ வைக்கும். வாழை என்பது நமக்கு வாழையடி வாழை என்பது நமக்கு பழமொழி. அதாவது ஒரு பாரம்பரியம் சிறந்து வாழ வேண்டும். எனவேதான் வாழை மரத்தை வீட்டிற்கு முன்பு கட்டுகின்றோம். அந்த ஒரு வாழை வந்து அடுத்து ஒரு வாழை இப்படியே வருகின்றது. அதுபோல் அந்த வாழை மரத்தின் இலை, காய், பழம் அனைத்தும் நமக்கு பயன்படுகிறது. மேலும் அந்த வாழைத்தண்டும் கூட நமக்கு சிறுநீரக பிரச்சனைகளுக்கு பயன்படுகிறது. மேலும் அந்த வாழைத்தண்டு சாறு நமக்கு சிறுநீரக கல்லினை அகற்றக்கூடிய தன்மை கொண்டது. நமக்கு வராமல் தடுக்கக்கூடிய மா மருந்தாக இந்த உணவுப் பொருட்கள் இருக்கின்றது. எனவே இந்த வாழையை உண்ணும் பொழுது, அடுத்ததாக அந்த வாழைக்காய் என்பது நாட்டு வாழைக்காய், அந்த ஒட்டு இல்லாமல் நாட்டு வாழைக்காயை உண்ணும் பொழுது வயிற்றில் இருக்கக்கூடிய புண்களையும் ஆற்றக்கூடிய தன்மை அந்த வாழைக்காய்க்கு உண்டு. அடுத்ததாக ஐந்தாவது, அவசர சோறு ஆபத்து. நமது முன்னோர்கள் யார் இரத்த கொதிப்பு, யாருக்கு இரத்த கொதிப்பு இருந்தது? சுகர் என்று சொல்லக்கூடிய நீரிழிவு யாருக்காவது இருந்ததா? இல்லை. அதற்கெல்லாம் காரணம் இந்த ஐந்தாவது பழமொழிதான். நாம் வேலைக்கு செல்ல வேண்டும், விரைவில் செய்ய வேண்டும் என்று ஏனோ தானோ உணவை, அதாவது அதனுடைய ருசி மட்டுமே பார்க்கின்றோமே தவிர அதனுடைய சத்து எவ்வளவு நாம் கொடுக்கின்றோம் என்பதை பார்ப்பதில்லை. நிறுத்தி நிதானமாக அந்த உணவுப் பொருளை சமைக்கும் பொழுது அதனுடைய தன்மை வந்து கெடாமல் இருக்கும். பக்குவம் பார்த்து செய்யும் பொழுது அதை போலத்தான் அவசரமாக சோறை மென்று தின்னாமல் நாம் செல்கின்றோம். அதுவும் நமக்கு விரைவில் ஆபத்தை உருவாக்குகின்றது, நீரிழிவு நோயை ஏற்படுத்துகிறது. அதாவது அவசர சோறு ஆபத்து. வேகமாக மென்று சாப்பிட்டால், அதாவது மென்று சாப்பிட்டால் நூறு வயது என்பது பழமொழி. நொறுங்க தின்னால் நூறு வயது. நொறுங்க தின்றல் என்பது அந்த உணவினை பல்லில் வைத்து நாம் நன்றாக மென்று சாப்பிடும் பொழுது நமது உமிழ்நீர் சுரப்பியாக நன்றாக வேலை செய்கின்றது. எனவே நமக்கு எந்த விதமான நோயும் ஏற்படாது. அந்த நோயெல்லாம் வராமல் இருப்பதற்காகத்தான் இந்த பழமொழிகளை நமக்கு சொன்னார்கள். மேலும் இந்த அவசர சோறு என்று சொல்லும்போது விக்கல் ஏற்பட்டு விடுகின்றது. அதனால் நமக்கு தொண்டையில் சிக்கல் ஏற்படுகின்றது. இந்த மாதிரி இல்லாமல் நிதானமாக, மேலும் நின்று ஒன்று சாப்பிடக்கூடாது என்று சொல்வார்கள். ஏனென்றால் உணவினை நேரடியாக உணவு குழாயில் இரைப்பையில் செல்லும் பொழுது அது ஜீரணிக்கிறது அதிகம் நேரமாகும். ஆனால் உட்கார்ந்து ஆற அமர கால் மடக்கி உட்கார்ந்து சாப்பிடும்போது அந்த சக்தியானது நமக்கு மிக வேகமாக வேகமாக சீராக அந்த உணவு போய் சேருகின்றது. அடுத்ததாக இரைப்பை புண்ணுக்கு எலுமிச்சை சாறு. நமது இரைப்பையில் புண் ஏற்பட்டது என்பது எப்போது நாம் தெரிந்து கொள்கிறோம்? வயிறு ஒரு மாதிரி வலித்தது என்றால், தொண்டை புண்ணாக, இப்படி பலவிதமான நமக்கு அந்த வெளியில தெரியும் போதுதான் நமக்கு தோன்றுகிறது. ஆனால் காலை எழுந்தவுடன் இந்த எலுமிச்சை சாறு குடிக்கும் பொழுது அது நமக்கு பயன்படுகின்றது. மேலும் இந்த எலுமிச்சை என்பது வெறும் குளிர்ச்சியூட்டி மட்டுமல்ல, அது நமக்கு வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் தற்போது நாம் சொல்கின்றோம், எனக்கு அதாவது இரத்த கொதிப்பு அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது, அதையெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த நமக்கு எலுமிச்சை பழம் துணை நிற்கின்றது. எனவே இது போன்ற பழமொழிகளை நாம் வாழ்க்கையில் பின்பற்றினால் நோய் நம்மை அண்டாது. நோயின்றி வாழ உதவக்கூடிய மருந்தினை பற்றி சொல்லக்கூடியது, அதாவது உணவே மருந்து என்று சொல்வதுதான் நமது முன்னோர்கள் கூறிய பழமொழியின் கருத்து. அதை நாமும் பின்பற்றி சீராக சிறப்பாக வாழ்வோம் என்று கூறுகின்றேன்.